ஒரு அண்மை செய்தி, breaking news. ஈரோடு இடைத்தேர்தல் அறிவிப்பு நேற்று வெளியானது. பிப்ரவரி 5 அன்று வாக்குப்பதிவு, பிப்ரவரி 8 அன்று வாக்கு எண்ணிக்கை. அநேகமாக ஈரோடு தொகுதியிலே மும்முனை போட்டி வரக்கூடும் என்று தெரிகிறது. திராவிட முன்னேற்ற கழகமோ அல்லது காங்கிரஸோ அவருடைய வேட்பாளரை நிறுத்தக்கூடும். அநேகமாக திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு அந்த தொகுதியை காங்கிரஸ் கொடுத்து விட்டதாக தெரிகிறது. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமும் இந்த தேர்தலில் போட்டியிடக்கூடும் என்று தெரிகிறது. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் போட்டியிடாது என்று ஊடகங்களிலே வதந்தி பரப்புவதாக செய்திகள் வந்திருக்கும் வேளையிலே, வரும் சனிக்கிழமை அன்று அதிமுகவுடைய தலைமை கழகத்திலே ஒரு முக்கியமான கூட்டத்தை எடப்பாடி பழனிசாமி அழைத்திருக்கிறார். அந்த கூட்டத்திலே அநேகமாக ஈரோடு வேட்பாளரை அறிவிக்கக்கூடும், முடிவெடுக்கக்கூடும் என்று தெரிகிறது. அதே வேளையிலே அண்ணாமலையும் நேற்று பேசும்பொழுது கட்சி விரைவிலேயே ஈரோடு கிழக்கு பற்றி முடிவெடுக்கும் என்று சொல்கிறார். நமக்கு கிடைத்திருக்கும் தகவல்படி பாஜக கூட இந்த தேர்தலிலே ஒரு வேட்பாளரை நிறுத்தக்கூடும் என்ற சூழ்நிலையிலே ஈரோடு கிழக்கு தொகுதி ஒரு மும்முனை போட்டியை பார்க்க காத்திருக்கிறது போல தெரிகிறது. பார்க்க வேண்டும் திமுக எளிதில் வெற்றி பெறுகிறதா என்று.